ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தொடர்ந்து வேலைவாய்ப்பு அப்டேட் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ஜாப் அப்டேட் உடனுக்குடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாப் தேடிட்டு இருக்க அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வேக்கன்ட்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பார்ட் டைம் அண்ட் ஃபுல் டைமாக நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். ஏஜ் லிமிட் பதினெட்டு வயசுக்கு மேலே இருந்தால் போதும். உங்களால் இருபதாயிரரூபா இருபத்தி ரெண்டாயிரரூபா வரைக்கும் உங்களால் சேலரி வாங்க முடியும். எவ்வளோ நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களோ அவ்வளோ வாங்க முடியும். ஃப்ரீ ஜாப் தான். ஒ ஒரு ரூபா கூட இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. இந்த ஜாப் பற்றின அதர் டீட்டெயில்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தர கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கிளாரிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோமாக ஜாபில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் இருக்க ஜாப் வேக்கன்ட் பற்றி பார்க்கலாம்.
நான் சாரதா மோட்டார்ஸ் இண்டஸ்ட்ரி அப்படின்ற கம்பெனியில் இருக்க ஜாப் வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க. ஜாப் லொக்கேஷனை பொறுத்தளவுக்கு இருங்காட்டுக்கோட்டை லொக்கேஷன் ஜாப் வேக்கன்ட் இருக்குது. குவாலிஃபிகேஷன் பொறுத்தளவுக்கு டென்த்து டுவெல்த்து ஐடிஐ டிப்ளமா முடிச்சிருந்தா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஜென்ரல் பொறுத்தளவுக்கு மேல் கேண்டிடேட் மட்டும்தான் ஜாப் வேக்கன்ட்க்கு எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்தளவுக்கு பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே நீங்கள் இருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஷிஃப்ட்டை பொறுத்தளவுக்கு ரெண்டு ஷிஃப்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எயிட் ஹவர்ஸ் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே வேறு என்னெல்லாம் பெனிஃபிட் தராங்கன்னா இயர்லி போனஸ் உங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே ஷிஃப்ட் அலவன்ஸ் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எந்தெந்த ஏரியாவுக்குலாம் டிரான்ஸ்போர்ட் வசதி செஞ்சு தராங்க அப்படின்னா கிண்டி, பூந்தமல்லி, திருவள்ளூர், காஞ்சிபுரம் லொக்கேஷனுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. வேறு ஏதாவது இந்த ஜாப் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிய ஹெச்ஆரோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Salary details and other details வேணும்னா நீங்கள் கால் பண்ணி கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. Thank you.